Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய தினத்தில் நாம் ஒரு ஆவிக்குரிய யுத்த ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோங்க. உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, நாம் எல்லாருமே ஒரு யுத்த களத்தில் தான் இருக்கிறோங்க. ஒரு பக்கம் தேவனுடைய சேனை, அந்த தேவ சேனையின் ஒரு அங்கத்தினர்களாக நாம் இருக்கிறோம். இன்னொரு பக்கத்தில் சாத்தானும் அவனுடைய சேனைகளும், அந்த சாத்தானுடைய சேனைக்கும் தேவ சேனையில் இருக்கக்கூடிய நமக்கும் இடையில எப்பவுமே ஒரு யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த யுத்தம் நடக்கிற போது நாம எப்பெல்லாம் அசதியாக இருக்கிறோமோ அப்பெல்லாம் நாம் தோற்று போய் விடுகிறோம். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வியாதிகளும் பலகீனங்களும் பலவிதமான உபத்திரவங்களும் வருது. ஆனால் ஆவியில் விழிப்புள்ளவர்களாக நாம் ஆவிக்குரிய யுத்தத்தை மிகச்சரியாக நாம் செய்கிற போது அதில் நம்ம ஜெயிச்சிட்றோங்க. சரிங்க, பிசாசின் திட்டங்களை அழிக்கக்கூடிய வல்லமையான ஜபத்தை தான் இப்போ நாம் ஏறெடுக்க போகிறோம். பிசாசினுடைய எல்லா எதிரான திட்டங்களையும் நம்ம கேன்சல் பண்ணி நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு ஆவியானவரால் நடத்தப்படுகிற மிகவும் வல்லமையான ஒரு ஜபம். இந்த ஜபத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகளில் மாற்றங்கள் வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஜபத்தை யாரெல்லாம் கண்ணுக்கு தெரியாத சாத்தானுடைய யுத்தங்களினால் நான் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையின் சகல பகுதிகளிலும் தடைகளையும் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ, அவங்கெல்லாம் என்னோடு கூட இணைந்து கொண்டு குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு நாளாவது இந்த ஜபத்தை ஏறிடுங்கள். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கப் போகிறேன். நீங்கள் என்னோட இணைந்து கொண்டு இந்த ஜபத்தை தினமும் நீங்கள் செய்யுங்க. மீண்டும் மீண்டும் நீங்கள் கேளுங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய ஆவிக்குள்ள ஆழமாய் போய் கிரியை செய்யட்டும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் உம்மிடத்தில் ஒன்றாய் இணைந்து கடந்து வருகிறோம். மத்தேயுவின் புத்தகம் பதினெட்டு பத்தொன்பதுல பார்க்கிறோம், உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்திலேயாகிலும் பூமியில ஒருமனப்பட்டிருந்தா பரலோகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பிதாவினால் அது எங்களுக்கு உண்டாகும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கொலோசியர் மூணு பதிமூன்றின் படி ஒருவரையொருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைவு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அருமை பிள்ளைகளை இப்பொழுது நான் ஜபத்தினால் நான் தாங்குகிறேன். நாங்கள் ஒருவரையொருவர் தாங்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு யார் மீதாகிலும் குறைபாடுகள் இருக்குமானால் கிறிஸ்து எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் அவர்களை மன்னிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் உபத்திரவங்களையும் உண்டாக்கின சகல மனிதர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் மன்னிக்கிறோம் ஆண்டவரே. அந்த மன்னித்தலின் சுதந்திரங்களுக்குள் அவர்களை விடுவிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் மீது பிசாசு வைத்திருக்கக்கூடிய தீய திட்டங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் இப்பொழுது கேன்சல் பண்றோம் ஆண்டவரே. ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தில் நாங்கள் பார்க்கிறோம், இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தினாலே எங்களுடைய சிறையிருப்புகள் எல்லாவற்றையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் நாங்கள் உடைக்கிறோம். அருமை பிள்ளைகளுடைய எல்லா சிறையிருப்புகளையும் பராக்கிரமனால் சிறைப்பிடிக்கப்பட்டதான அந்த சிறையிருப்புகள் எல்லாவற்றையும் இப்பொழுது நாங்கள் உடைக்கிறோம். பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படுவதாக. அருமை பிள்ளைகளிடத்திலிருந்து எதெல்லாம் கொள்ளையிடப்பட்டதோ, கொள்ளையிடப்பட்ட சந்தோஷம், சமாதானம், சரீர சுகம், ஐஸ்வர்யம், செழிப்பு, வேலை, இப்படி வாழ்வின் சகல பகுதிகளிலும் எதெல்லாம் பிசாசு இவர்களிடத்திலிருந்து கொள்ளையிட்டானோ அவை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது நான் விடுதலையாக்குகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளோடு வழக்காடுகிறவர்களோடே இப்பொழுது நாங்கள் வழக்காடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளை இப்பொழுது நான் விடுதலையாக்குகிறேன். அருமை பிள்ளைகளுக்கு சுகத்தையும் விடுதலையையும் செழிப்பையும் நான் கட்டவிழ்க்கிறேன். கடன்கள் எல்லாம் அடைக்கப்படுவதாக, திருமண தடைகள் உடைக்கப்படுவதாக, வேலையில்லை என்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் உடைத்து புதிய வேலைகளை நான் கட்டவிழ்க்கிறேன். அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. வாழ்க்கையில ஏ டு இசட் இவர்கள் என்ன போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களில் ஆண்டவரே இப்பொழுது ஒரு அற்புதம் நடைபெறுவதாக. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பராக்கிரமனாய் செயல்படுகிற அந்தகாரத்தின் கிரியைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இவர்களிடத்திலிருந்து பிசாசு கொள்ளையிட்ட சந்தோஷம், சமாதானம், சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் மீண்டும் ஏழு மடங்காய் பிடுங்கியவர்களுக்கு நான் விடுவிக்கிறேன். சங்கீதத்தின் புத்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்து இருபதுல நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே அப்பா, உம்மிடத்தில் அன்பு கூறுகிற யாவரையும் நீர் காப்பாற்றுகிறீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் விடுவிக்கப்படுகிறார்கள், காப்பாற்றப்படுகிறார்கள், தேற்றப்படுகிறார்கள், சந்தோஷத்திற்குள் நடத்தப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே சத்துருவின் பாளையத்திற்குள் குழப்பம் உண்டாவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். எல்லா அந்தகார ஆவிகளின் பாளையத்திற்குள்ளும் குழப்பம் உண்டாவதாக. உபாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்தின் படி சத்துருக்கள் எல்லாம் முறியடிக்கப்படுவார்களாக என்று நான் சொல்லுகிறேன். ஒரு வழியாய் புறப்பட்டு வந்த சத்துருக்கள் எல்லாம் ஏழு வழியாய் புறப்பட்டு ஓடுவார்களாக என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களிலும் இந்த அந்தகாரத்தின் வல்லமைகள் சிதறடிக்கப்பட்டு போகட்டும். அருமை பிள்ளைகளை தொடாதே என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். ஏசாயாவின் புத்தகம் முப்பது முப்பத்தி ஒன்னின் படி ஆண்டவரே, அப்பொழுது தண்டாயுதத்தினால் அடித்த சீரியன் கர்த்தருடைய சத்தத்தினாலே நொறுங்குண்டு போவான் என்கிற வார்த்தையின்படி இப்பொழுது கர்த்தருடைய சத்தமாகிய அவருடைய வார்த்தையினாலே இப்பொழுது பிசாசின் சகல கிரியைகளையும் நாங்கள் நொறுக்குகிறோம். அவனுடைய தாக்குதல்களை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். வார்த்தையினாலே பதில் தாக்குதல் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது சகலவிதமான சத்துருவின் கிரியைகளும் இப்பொழுது எல்லாம் அழிக்கப்பட்டு இல்பொருளாவதாக என்று நான் சொல்லுகிறேன். எரேமியா பதினைந்து பதினாறின் படி உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அருமை பிள்ளைகள் அதை உட்கொள்ளுவார்களாக. உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷமாயிருப்பதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்கு அது மகிழ்ச்சியாயிருப்பதாக. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் அருமை பிள்ளைகளுக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, அருமை பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையை நீர் நினைப்பூட்டுகிறதற்காக எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே, அவர்களுடைய எதிர்மறையான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய வார்த்தையை நீர் நினைப்பூட்டுகிறதற்காக ஸ்தோத்திரம். யோவான் பதினேழு பதினேழுல நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தினாலே அருமை பிள்ளைகளை நீர் பரிசுத்தமாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனமே சத்தியமாயிருக்கிறது. அந்த சத்தியம் அவர்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. பிதாவே, அருமை பிள்ளைகளுடைய நன்மைக்காக எல்லாவற்றையும் நீர் நன்மையாக மாற்றுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சங்கீதத்தின் புத்தகம் இருபத்தி மூன்று ஒன்றின் படி கர்த்தர் அருமை பிள்ளைகளுக்கு மேய்ப்பராய் இருக்கிறீர், அருமை பிள்ளைகள் தாழ்ச்சி அடைவதில்லை என்று நான் சொல்லுகிறேன். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னின் படி இவர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய முடிவை இவர்களுக்கு நீர் கொடுக்கும்படி இவர்கள் பேரில் நீர் நினைத்திருக்கக்கூடிய நினைவுகளை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த நினைவுகளெல்லாம் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, அவை சமாதானத்துக்கு ஏதுவான ஆசீர்வாதத்திற்கு ஏதுவான நினைவுகளே என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அந்த சமாதானத்திற்கு ஏதுவான ஆசீர்வாதத்திற்கு ஏதுவான கர்த்தருடைய திட்டங்கள் அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வருவதாக என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது நாங்கள் பிரகடனம் பண்ணுகிறோம், இணைந்து நாங்கள் சொல்லுகிறோம். பிலிப்பியர் நாலு பதிமூனின் படி அருமை பிள்ளைகளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய இவர்களுக்கு பலனுண்டு என்று நான் சொல்லுகிறேன். கர்த்தாவே, தேவ தூதர்களை அருமை பிள்ளைகளுடைய பாதுகாப்பிற்காக நீர் அனுப்புகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழின் படி கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே. இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளை சூழ இப்பொழுது தேவதூதர் பணிவிடை உண்டாகட்டும் என்று நான் சொல்லுகிறேன். இவர்களை விடுவிப்பார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. விடுதலையின் தேவதூதர்கள், சுகத்தின் தேவதூதர்கள், அற்புதங்களை கொண்டு வருகிற தேவதூதர்கள், நற்செய்தியை கொண்டு வருகிற தேவதூதர்களுடைய பணிவிடை உண்டாகட்டும் என்று நான் சொல்லுகிறேன். எதிர்பார்க்கிற நற்செய்தி கடந்து வருவதாக இன்றைய தினத்தில் உடனடியாக இன்ஸ்டன்டா எதிர்பார்க்கிற நற்செய்தியை கொண்டு வருகிற தேவதூதன் அருமை பிள்ளைகளுக்காக நற்செய்தியை கொண்டு வரட்டும். சுகம் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அருமை பிள்ளைகளுக்கு சகல நன்மைகளும் உண்டாகத்தக்க விதத்தில் தேவதூதர் பணிவிடையை நான் கட்டவிழ்க்கிறேன். எல்லா விதமான சாத்தானுடைய எல்லா தீய திட்டங்களும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது முறியடிக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக நோக்கம் அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அது நிறைவேறட்டும். ஆண்டவரே, இந்த நாளில் அருமை பிள்ளைகள் தீர்மானிக்கட்டும். சங்கீதத்தின் புத்தகம் இருபத்தி ஏழு மூணின் படி இவர்களுக்கு விரோதமாக ஆண்டவரே ஒரு பாளையம் இறங்கினாலும் இவர்களுடைய இருதயம் பயப்படாது என்று சொல்லி தீர்மானிக்கட்டும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவரே கண்களால் காணத்தக்க விதத்தில் பலவிதமான தீய சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் அதை குறித்து கலங்காதபடிக்கு, அதை குறித்து பயப்படாதபடிக்கு ஆண்டவரே எப்பொழுதும் ஆண்டவரே தைரியமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, நீதிமான் சிங்கத்தை போல் கெர்ச்சிப்பான் என்று சொல்லி இருக்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் இவர்களுடைய இருதயம் பயப்படாமலே இருக்கட்டும். ஆண்டவரே, இவர்கள் மேல் யுத்தம் எழும்பினாலும் ஆண்டவரே அப்பா உம்மீது இவர்கள் நம்பிக்கையாய் இருக்கட்டும். வெற்றி, கிருபை இவையெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில வெடித்து கிளம்புகிற ஒரு வல்லமையாய் புறப்பட்டு வரட்டும். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. அன்பானவர்களே, இந்த ஜெபத்தில் உங்களோடு சேர்ந்து ஜெபித்ததற்கு தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்தை அது வெளிப்படுத்தக்கூடியதற்கான அடையாளமாய் இருக்கும். ஷேர் செய்யுங்க. இந்த ஜெபம் வேற ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக, அவங்களுக்கு ரட்சிப்பை விடுதலையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. புதிய ஜெபங்கள் மற்றும் தேவனுடைய வார்த்தை உங்களை தொடர்ந்து தொடுவதற்கும் ஆசீர்வதிப்பதற்கும் உங்களுக்கு அது உதவியாக இருக்கும். பெல் பட்டனை அமுக்கி ஆல் கொடுத்துருங்க. கமெண்ட்ல நீங்க எனக்கு விரோதமான எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அல்லது உங்களுடைய ப்ரேயர் பாயிண்ட்டை கூட நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுக்காக நான் கண்டிப்பாக நான் ஜெபிப்பேன். நினைவில் கொள்ளுங்க, நீங்கள் தனியா இல்லை, இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். இந்த ஜெபத்தின் மூலமா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, பேசுங்க, நிச்சயம் நீங்கள் வெற்றியை பார்ப்பீங்க.
இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய விசுவாசத்தினாலே நீங்கள் ஒரு காணிக்கையை நீங்கள் இந்த ஊழியத்தில் விதைக்கலாம். கட்டாயமாயுமல்ல, விசனமாயுமல்ல, உங்கள் மனதில் தீர்மானித்த தீர்மானத்தின்படியே நீங்கள் இந்த ஊழியத்தில் விதையுங்கள். ஊழியத்தில் விதைக்கிறவர்கள் இந்த ஊழியத்தின் பங்காளர்களாகிறீர்கள். அவர்களுக்காக நாங்கள் ஒரு நாளைக்கு பலமுறை ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் ஜூம் ஆப்பில் ஆன்லைனில் தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நடத்துகிறோம். அதில் கலந்து கொள்ளுகிறவர்கள் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய பெயர்களை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஆனால் கால் மட்டும் பண்ணிடாதீங்க, அட்டன் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் உங்களுடைய ஜெப குறிப்புகளை மட்டும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பி வைங்க. அடுத்தது ஸ்கூல் ஆஃப் ப்ரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னும் ஒரு ஒரு நான்கைந்து நாட்களுக்கு தான் ஓப்பனிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிடுவோம். சேர விரும்புகிறவர்கள் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். ஆன்லைனில் தான் நடக்கிறது. நீங்கள் அதற்கான நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களை இணைத்துக் கொள்ளுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்து ஒரு ஜெபத்தில் நாம் சந்திக்கலாம். ஆமீன். God bless you.